பஞ்ச என்றால் ஐந்து, அமிர்தம் என்றால் முக்தி தரும் பிரசாதம். 5 பொருட்களை கொண்டுதான் இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுது. அதுல முதன்மையானது தான் இந்த வாழைப்பழம்.
பூவம்பழத்தை எடுத்துக்கிட்டு முதல்ல தோலை நீக்கிடணும். தோல் நீக்கப்பட்ட அந்த பழங்களை நல்லா கையாலேயே நசுக்கி மசிச்சிடணும். நாட்டு சர்க்கரையை அதில் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும். பழமும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதில் பசு நெய்யை ஊற்றணும். அதுக்கப்புறம் அது மேலே பேரிச்சம்பழத்தை தூவி கலக்கணும். பிறகு கல்கண்டு, பச்சை கற்பூரம், முந்திரி மூணையும் சேர்த்து பொடி செஞ்சு அதோட இதையும் கலக்கணும். இப்போ சாப்பிட அருமையான பஞ்சாமிர்தம் ரெடி.